இப்ப கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த கடகம் என்ன பாவம்? பதினோராம் பாவம். லாபஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. என்ன குருவா வருவாரு? லாப குருவா வருவார். அப்ப லாப குருவா வரவர் என்ன பண்ணுவார்? குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு lord of four and seven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன் அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணுவான்? மேல குருனோட பார்வை விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, வருது அஞ்சு ஏழு ஒம்பது. அது உங்களுக்கு என்ன பாவத்துல விழுதுன்னா மூணு அஞ்சு ஏழு பாவத்துல விழுது. மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குருனோட பார்வை. எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகம் ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கு, என்னால் முடியும், எனக்கு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ என்னால் சாதிக்க முடியும். என்னோட தம்பினோட பரிபூர்ண சப்போர்ட் இருக்கு. என் தம்பி என்கிட்டலாம் பேசி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. ஒரு பெரிய சொத்து ப்ராப்ளம் இருந்துச்சு, அதோட பேசுறதே இல்லைங்க. இப்போ என்னவோ அதிசயமா வந்து பேசுறான், எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கன்னிராசி அன்பர்கள் நாற்பத்தஞ்சு நாளும் இதெல்லாம் நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த குரு பயிற்சியில இத்துணை பலன்களும் உங்களுக்கான பலன் அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப ஒத்த வார்த்தையில சொல்லுங்க, எங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அதிசார பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த குரு அதிசார பயிற்சி அப்படின்னா என்னங்க அப்படின்னா, குரு பகவான் இப்போ வந்து பாருங்க மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சியானார். எங்க போனாரு? ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போனார். அப்படி மிதுனத்துல இருக்க குரு பகவான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல வந்து உச்சம் பெற்று அமர்றார். ஏன் அவர் வந்து உட்கார்றாரு? அவருக்கு வேலை இல்லை. அவர் இப்படி வருவாரு, திருப்பி போவார். அப்ப கடகத்துக்கு வந்து என்ன பண்ணுவாரு? திருப்பி வந்து கடகத்திலேயே இருப்பாரா இல்ல சிம்மத்துக்கு போவாரா அப்படின்னா இல்லைங்க. இவரு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்துல வந்து உச்சம் பெற்று அமர்றார். அமர்ந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே இருப்பார். டிசம்பர் மாதம் மூணாம் தேதி முடிஞ்சோடனே நேரா திருப்பி மிதுனத்துக்கே போவார். அப்ப எதுக்கு இங்க வருவானு, எதுக்கு வராரு அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பயிற்சியில என்னென்ன மாதிரி பலன்களை அவர் கொடுக்க போறார், அதனோட ஒரு டீசர் எஃபெக்டா நான் அடுத்த வருஷம் இதெல்லாம் செய்ய போறேன், உங்களுக்கு சொல்லிட்டு போறதுக்காக நான் வந்தேன் அப்படின்ற கணக்கா வந்து அடுத்த வருஷம் அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த நாற்பத்தஞ்சு நாள் ரத்தின சுருக்கமா காமிச்சிட்டு போயிடுவார். ரொம்ப சிம்பிள். அடுத்த வருஷம் நான் என்னென்னலாம் வந்து அனுபவிக்க போறேன் அதை இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல அனுபவிப்பேன், அவ்வளவுதான். ஏன் அப்படி கொடுக்குறாரு? அது கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசிலேஷன் அப்படின்றது இருக்கும், அந்த மாதிரி இவரும் ஆசிலேட் ஆவார். சரி, இப்ப கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த கடகம் என்ன பாவம்? பதினோராம் பாவம். லாபஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. என்ன குருவா வருவாரு? லாப குருவா வருவார். அப்ப லாப குருவா வரவர் என்ன பண்ண போறார்? பேர்லயே இருக்கு இல்லைங்க லாப குரு அப்படின்னு. அவரு நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்ல ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத கொடுத்துருவார். நான் எந்த தொழிலுமே செய்யலைங்க, நான் வீட்டுல தாங்க உட்காந்துருக்கேன். அப்ப எனக்கு என்ன பண்ணுவாரு? ஒண்ணுமே பண்ண மாட்டார். ஏதாவது தொழில் செஞ்சா மட்டும்தான் அவரால் கொடுக்க முடியும். நான் வீட்டுக்குள்ள சும்மா உட்காந்து முட்டையிட்டுங்கிறேன் அப்படின்னா எனக்கு எப்படி அவரால் செய்ய முடியும்? செய்ய முடியாது. அப்ப நான் இது வரைக்கும் என்ன தொழிலுமே செய்யலைங்க அப்படின்னா இப்ப நீங்க செய்யுங்க. பொதுவாக வந்து பாருங்க, ச கண் கன்னிக்கு வந்து கண்டக சனியா இருக்கார். கண்டக சனி பிரயாணம் அதே மாதிரி ஆரோக்கியம் ரெண்டுத்துல தான் வந்து காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துவார். அவரும் வருமானத்தில் காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்த மாட்டார். அப்போ நீங்கள் கன்னிராசி லேடிஸாக இருக்கீங்க, ஜென்ஸ் ஆல்ரெடி வேலை செய்வாங்க, அவங்களுக்கு நம்ம சொல்லணுன்ற அவசியமே இல்லை. உத்தியோகம் புருஷ லட்சணம் இல்லைங்களா? லேடிஸ் வந்து வேலை செய்யல அப்படின்னா நீங்கள்லாம் அதீத புத்திசாலிகள், சம்பாதிக்கிறதுக்குனே பிறந்தது, புத்திசாலித்தனத்துக்குனே பிறந்தது தான் வந்து கன்னிலாம் மிதுனம், கன்னி மிதுனம்லாம் சொல்லணும். அப்போ சும்மா எதுக்கு இருப்பானே, செய்ய வேண்டியது தானே. வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அதிர்ஷ்டம் வருமா, அதிர்ஷ்டம் வந்து கதவு தட்டுமா, கூரையை பிச்சு கொட்டுமா, அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்போ லாப குருவாக இருக்கவர், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் லாபத்தை சாலிடாக கொடுத்துருவார். தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சின்ன லெவலில் தொழில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கு, அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட ஆலோசனை பண்ணிக்கோங்க. சரி, அப்போ லாபகுரு என்ன பண்ணுவார்? நான் உப்பு வியாபாரம் பண்ணணும், ஊறுகாய் வியாபாரம் பண்ணணும், புளி வியாபாரம் பண்ணணும், அதெல்லாம் மேட்ரு இல்லை. நான் பாட்டுன்னு என் வேலையை கரெக்டாக செய்கிறேன், அதுக்கான லாபத்தை சாலிடாக குரு பகவான் கொடுக்க போகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ், ஓகேங்களா? அதுக்கு மேலே சனி வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கார், அது ஒரு பெரிய ப்ளஸ். ஆனால் அவர் வந்து வருமானத்துக்கு எடுக்க போகிறதில்ல, பாவம், அவர் மேலே நம்ம பழியை தூக்கி போட வேண்டாம். அவர் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுப்பாரு. அதே மாதிரி பயணம் போகும்போது, ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கான்ஷியஸாக கொடு போகணும். இது ரெண்டு காம்ப்ளிகேஷன்ஸ் தான் அவர் ஏற்படுத்துவார். ஸோ அது வந்து பெரிய ப்ளஸ் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே குரு பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of four and seven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன் அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணுவான், உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட், பெட்டர்மெண்ட், ஒரு சுகம் அப்படின்றத கொடுத்துருவான். இப்போ வந்து பாருங்க, நல்ல வெயிலில் போயிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பார்க் அடிச்சிச்சு, சிலு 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 சிலுன்னு காற்று அடிச்சிச்சுன்னா போய் நாங்கள் அங்கே போயிட்டு ஒரு நல்ல வெய்ய தாழ வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு எழுந்து நடக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி யாத்திரைகள் நடப்பயணம் போகிறவங்க, இப்போ திருவண்ணாமலை நடப்பயணம் போகிறவங்க கூட பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு நாள் சிலு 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 சிலுன்னு ஒரு சோலை கிடைச்ச மாதிரி. ஸோ ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி அம்மானால ஒரு ஆதாயம், அம்மானால ஒரு சப்போர்ட், அம்மானோட பரிபூர்ண அனுகிரகமும் அன்பும் கிடைச்சிடும். அம்மானோட அனுகிரகமா, அம்மான்றது அம்பிகை மாதிரி தாங்க இல்லைங்களா? அம்மானோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது தாராளமாக கிடைச்சிடும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே கலத்திரஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சரியான குடுமி அடி சண்டைங்க. எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா எலியும் பூனையும் மாதிரி தான். அதை நீங்கள் உங்கள் ஒய்ஃபு, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்லாம் இல்லைங்க. பொதுவாகவே இப்போத்தைய காலகட்டத்தில் நூறு ஜாதகம் வருதுன்னா தொண்ணூறு ஜாதகம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் காம்ப்ளிகேஷன் இருக்கிற ஜாதகம் தான். மீதி பத்து சூப்பராக வாழ்கிறாங்க இல்லைங்க, அப்படிலாம் கேட்கக்கூடாது. அதில் எத்தனையோ இருக்குது, நடிப்பு இருக்குது, சூப்பராக வாழற மாதிரி ஒரு ஆக்ஷனு எத்தனையோ இருக்குது. அதனால நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். பட் பியாண்ட் the தொண்ணூறு வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளிகேஷன் தான், ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங். அப்போ அந்த காம்ப்ளிகேட்டடான தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே நார்மல் ஆகிடுவாங்களா? அப்படி கிடையாதுங்க. ஓகே, நீ உன் வேலையை பார், நான் என் வேலையை பார்க்குறேன், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக அப்படி ஸ்மூத்தாக போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை குரு பகவான் ஏற்படுத்துவார். குருக்கு ஒரு நல்ல விஷயம் உண்டுங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலத்திரஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்தாரோ, கலத்திரஸ்தானத்தில் பார்த்தாரோ, அந்த பார்த்தாலோ அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அந்த பாண்டிங்கை இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணுவார், விலக விட மாட்டாரு. அது ஒரு பெரிய ப்ளஸ்.
இந்த கல இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஸ்தானம் மட்டும் இல்லைங்க. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்ட்னருக்கும் நமக்குமான ஒரு உறவு முறையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அப்போ நமக்கும் நம்ம பார்ட்னருக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு நல்ல பாண்ட், இதுக்கும் குரு வந்து ஹெல்ப் பண்ணுவார், சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே குருனோட பார்வை விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, வருது அஞ்சு ஏழு ஒம்பது. அது உங்களுக்கு என்ன பாவத்தில் விழுதுன்னா மூணு அஞ்சு ஏழு பாவத்தில் விழுது. மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குருனோட பார்வை. எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகம் ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்குது, என்னால் முடியும், எனக்கு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ என்னால் சாதிக்க முடியும். என்னோட தம்பினோட பரிபூர்ண சப்போர்ட் இருக்குது. என் தம்பி என்கிட்டலாம் பேசி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. ஒரு பெரிய சொத்து ப்ராப்ளம் இருந்துச்சு, அதோட பேசுறதே இல்லைங்க. இப்போ என்னவோ அதிசயமாக வந்து பேசுகிறான், எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். அதுக்கு மேலே அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். என் பிள்ளைங்க எனக்கு பெரிய தொல்லைங்களாக இருந்துச்சு. என் பிள்ளைங்க இப்போ என்னை தொல்லை பண்ண மாட்டேங்குது, அதுக்காக எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ என்னை பெருசாக தொல்லை பண்ணல, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, என்னை பெருசாக வறுத்தெடுக்கல, என் கூட டெய்லி சண்டை போடல, டெய்லி ஏமா எனக்கு துணி துவச்சி வைக்க மாட்டேன்ற, ஏமா அயன் பண்ண மாட்டேன்ற, இந்த ட்ரெஸ் அயன் பண்ணல சரியா, அந்த ட்ரெஸ் அயன் பண்ணல, இப்படிலாம் என்ன வாட்டி வதைக்கல. ஏதோ அது பாட்டுன்னு வருது, அது பாட்டுன்னு அது வேலையை செய்து போகுது. என் பிள்ளையினால எனக்கு நிறைய மன கஷ்டம் இருந்துச்சு. அந்த மன கஷ்டம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்லை இப்படின்ற மாதிரி வரும். எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குது, எனக்கு பூர்வீகத்தில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை வியாபாரம் பண்ணலான்னு நான் ரொம்ப பிளான் பண்ணுறேன், வியாபாரமே ஆக மாட்டேங்குது. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணணும், அதனால் காசு எனக்கு லாபம் வரணும், விற்றா நல்லா இருக்கும், விற்றா கடன் அடைப்பேன், விற்றா பிள்ளைக்கு நகை நட்டு வாங்குவேன், விற்றா பையனை படிக்க வைப்பேன், இப்படி நிறைய வித்தா பண்ணலாம் வித்தா பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேருக்கு விற்கிறதுக்கான பிராப்தத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அது பிள்ளைங்களால் நிம்மதி, சந்தோஷம், பூர்வீக சொத்து பத்து இருக்குது அப்படின்னா அதை வந்து வியாபாரம் பண்ணும், பூர்வீக சொத்து எனக்கு வருமான்னு பிளான் பண்ணுற நிறைய பேருக்கு வரும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே ஏழாம் பாவத்தில் அவரோட பார்வை, ஏழாம் பாவத்தில் பார்வை நான் ஆல்ரெடி அதனோட பலன் சொல்லிட்டேன், லார்ட் ஆஃப் செவன் அப்படின்றதால ஏழாம் பாவத்தில் பார்வைன்றதுனால கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு உறவு முறை, பார்ட்னர்ஸ் இடையே ஒரு நல்ல உறவு முறை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் இதெல்லாம் நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த குரு பயிற்சியில் இத்துணை பலன்களும் உங்களுக்கான பலன் அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ ஒத்த வார்த்தையில சொல்லுங்க, எங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னா லாப குருங்க, எல்லா விதத்துலேயும் லாபம், செய்யக்கூடிய தொழிலில் முக்கியமாக அதீத லாபம் அப்படின்றது ஒரு கவலைப்பட வேண்டாம். ரொம்ப எந்துவா உழைங்க, உழைக்கிறதுக்கேற்ற நல்ல லாபம் அப்படின்றது சாலிடாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.